வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீ அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழ். தலம் பழனி. பாடலின் பொருள்: தேவேந்திரனின் திருமகள் தேவ யானையுடனும் குறமகள் வள்ளியுடனும் இருவரையும் ஒருங்கே தழுவி இன்ப ஆடல் புரியும் கணவனே, வலிமை பொருந்திய அசுரர்களின் குலம் முழுவதும் அழியுமாறும் உயர்ந்த தேவர்களின் சிறை நீங்கவும் அழகு மிகுந்த சிவந்த கதிரொளியை வீசும் வேலை செலுத்திய ஹரஹர சரவண பவனே, திருவிளையாடல் புரிபவனே, கூட்டமாக உள்ள நட்சத்திரங்களின் தலைவனாம் சந்திரனையும் கொன்றை மலரையும் தரித்திருக்கின்ற ஜடாமுடியையுடைய பசுபதியாகிய சிவபெருமானும் ஜீவ நதியாகிய கங்கா தேவியும் அழகிய பசுமையான நிர்மலையாகிய உமாதேவியும் பெற்றருளிய மழலை சொல் பேசும் குழந்தையே, பழனிமலையில் எழுந்தருளியிருக்கும் பெருமாளே, கடலை பொறி அவரை என பலவிதமான பழங்கள், கரும்பு இவற்றை புசிக்கின்ற கடினமான குடம் போன்ற வயிற்றையும் அதிசயமான மதம் பாய்ந்த அடையாளத்தையும் மும்மதத்தையும் தாமரை இதழ் போன்ற சிறிய கண்களையும் கொண்ட யானை முகத்தோருக்கு இளையவனே, வடமலையாகிய மகாமேருவின் சிகரங்களும் அதிரும்படி ஒரே நொடியில் உலகம் யாவையும் வலம் வந்த மரகத பச்சை மயிலையுடைய வீரனே, பழனிமலையில் எழுந்தருளியிருக்கும் பெருமாளே, பழனியம் பெருமாளே என்று அருணகிரிநாதர் முருகனின் அழகினையும் பெருமையையும் இந்த பாடலில் பதிவு செய்கின்றார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ். தலம் பழனி. தனனதனதனன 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 தனதான தனனதனதனன தனனதன தனன தனனதன தனன தனதான. கடலை பொறியவரை பலகனிகளை நுகர் கடின கூட உதர விபரீத கரடதட புமத நளின சிறுநயன கரிணி முகவரது துணைவோனே. கடலை பொறியவரை பலகனிகளை நுகர் கடின கூட உதர விபரீத கரட தட புமத நளின சிறுநயன கரிணி முகவரது துணைவோனே. வடவரையின் முகடு அதிர ஒரு நொடியில் வலம் வரும் மரகத மயில் வீரா மகபதி தரு சுதை குரவி நொடிருவரும் மருவு சரசவித மணவாளா. வடவரையின் முகடு அதிர ஒரு நொடியில் வலம் வரும் மரகத மயில் வீரா மகபதி தரு சுதை குரமி நொடிருவரும் மருவு சரசவித மணவாளா. அடல சுரர்குல முழுதும் அடிய உய அமரர் சிறையை விட எழில் மீறும் அருணகிரண ஒளி ஒளிரும் மயிலை விடு அரகர சரவண பவலோலா. அடல அசுரர்கள் குல முழுதும் அடிய உய அமரர் சிறையை விட எழில் மீறும் அருணகிரண ஒளி ஒளிரும் மயிலை விடு அரகர சரவண பவலோலா. படல உடுபதியை இதழி அணி சடில பசுபதி வரணதி அழகான பழனி மலை அருள் செய் மழலை மொழி மதலை பழனி மலையில் வரு பெருமாளே.
படல உடுபதியை இதழி அணி சடில பசுபதி வரணதி அழகான பழனி மலை அருள் செய் மழலை மொழி மதழை பழனி மலையில் வரு பெருமாளே பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.